வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சிலருக்கு என்ன தான் கருமுட்டை நல்லா வளர்ந்தாலும் அவங்களுக்கு வந்து கருப்பதித்தல் நடக்காததுனால ஒவ்வொரு மாதமுமே கருத்தங்காமல் பீரியட்ஸாக வந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி எண்டோமெட்ரியல் லைனிங் எவ்வளோ மெடிசன்ஸ் எடுத்தாலுமே நமக்கு வந்து எண்டோமெட்ரியல் லைனிங் வளர மாட்டேங்குது அப்படின்னாலும் சரி, இல்லை ஒவ்வொரு மாதமே பீரியட் டைமில் வந்து லோ ப்ளீடிங் இருக்குது அப்படின்றதும் ஒரு எண்டோமெட்ரியல் லைனிங் குறைவாக இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம் தான். இந்த மாதிரி பிரச்சனையோடு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம்ங்கிறது தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா என்ன தான் கருமுட்டை நம்ம ஆரோக்கியமாக வளர்ந்த வளர்ந்து ஓவுலேஷன் நடந்தாலும் கருப்பதித்தல் நடக்கிறதுக்கு ஏதுவான ஒரு சூழல் கருப்பையில் இல்லை, எண்டோமெட்ரியல் லைனிங் ரொம்ப மெல்லிசாக இருக்குது, அதில் வந்து ஒரு கரு பதிந்து வளர்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இல்லை அப்படின்னும் பொழுது அந்த பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க எண்டோமெட்ரியல் லைனிங்கை நல்லா திக்கனிங்காக வளர வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். பொதுவாக எல்லா பெண்களுக்குமே கருமுட்டை வளர வளர எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வந்து கூடவே வளர்ந்துட்டே வரும். சில சமயத்தில் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை காரணமாகவோ அல்லது கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கரெக்டாக கிடைக்காத போது நமக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து வளர்றது வந்து ஸ்டாப் ஆயிரும். கருமுட்டை கரெக்டாக கரெக்டாக அந்த ஃபோர்டீன்த் டே வளர்ந்து ஓவுலேஷன் ஆனாலும் எண்டோமெட்ரியல் லைனிங் சரியாக வளராததுனால உருவான அந்த கரு கரு வந்து பார்த்திங்கன்னா கருப்பையில் விழுந்துச்சுனாலும் பதிந்து வளர முடியாமல் நமக்கு பீரியட்ஸாக வெளியே வந்துடும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக முறையாக உடற்பயிற்சிகளை கண்டிப்பாக வந்து செய்யணும். உடற்பயிற்சிங்கிறது பெரிய உடற்பயிற்சிகள் ஜிம்முக்கு தான் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. காலை மாலை இருவேளையும் ஒரு இருபதுலேருந்து நாற்பது நிமிடம் வரைக்கும் நடைப்பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறது அடிவயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைத்து கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் நமக்கு வந்து கரெக்டாக ப்ராப்பராக கிடைக்கிறதுனால எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் கருமுட்டை வளர்ச்சி இல்லாதவங்களாக இருந்தாலும் சரி, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நடைப்பயிற்சி தொடர்ச்சியாக செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த பிரச்சனை சரியாகி சீக்கிரமே கருப்பம் karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். அடுத்ததாக உணவில் வந்து நிறைய வந்து நட்ஸ் வந்து சேர்த்துக்கணும். அதே போல் மாதுளை பழங்களும் விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய கொய்யா பழமும் வந்து அதிகமாக உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு முறையாவது நாட்டு ரக அரிசிகள் இருக்கு இல்லையா, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா, திணை, இந்த மாதிரியான அரிசி வகைகளை வாரத்திற்கு ஒரு ரெண்டே ரெண்டு முறையாச்சும், அதாவது உங்களுடைய ஓவுலேஷன் பீரியட் வரைக்குமாச்சும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக எப்போவுமே குழந்தைக்கு முயற்சி செய்கிறவங்க ரெகுலராக எடுத்துக்கக்கூடிய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நட்ஸ் அண்ட் சீட்ஸ் தான். எந்த அளவுக்கு நட்ஸையும் சீட்ஸையும் அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனையை ஈஸியாகவே கையாள முடியும். இயற்கையாகவே karbam த தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்தும். கூடவே அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளையும் சேர்த்துக்கலாம். ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் பொழுது எண்டோமெட்ரியல் லைனிங்காக இருக்கட்டும், அதே சமயத்தில் இர்ரெகுலர் பீரியட், பிசிஓடி இந்த மாதிரி எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் அது வந்து சரியாகும். ஒமேகா த்ரீ சைவ உணவில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வால்நட்டில் வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் சீட்ஸ் அண்ட் நட்ஸில் வந்து அதிகமாக இருக்குது. அசைவ உணவுகளை பொறுத்த வரைக்கும் மீன் வகை கடல் உணவுகளில் அதிகமாக இருக்குது. நிறைய கடல் உணவுகள் எடுத்துக்கணும். நம்ம வந்து பெரிய மீன்களாக வந்து வாங்கி சமைச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. பெரிய மீன்களை காட்டிலும் சின்ன மீன்களில் தான் நமக்கு தேவையான சத்துக்கள் அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதே போல் இந்த மாதிரி எண்டோமெட்ரியல் லைனிங் வளர மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவங்க தினமும் வந்து குளிக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சூடு உடம்பாக தான் இருக்குது அப்படின்னும் பொழுது நல்லெண்ணெய் வைத்தும், இல்லை கொஞ்சம் குளிர்ச்சி உடம்பாக இருக்குது அப்படின்னும் பொழுது தேங்காய் எண்ணெய் வைத்தும் அடி வயிற்றில் clock wise and anti clock வைஸில் சின்ன சர்க்குலர் மோஷனில் நீங்கள் வந்து சின்ன மசாஜ் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிக்கலாம். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய நரம்புகள் தூண்டப்பட்டு ரத்த ரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய ரத்தம் எந்த விதமான தடங்களும் இல்லாமல் சீராக கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய இந்த சின்ன மசாஜ் நமக்கும் வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாமே பண்ணியும் உங்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வளர மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் காரணமாக கூட இருக்கலாம். தொடர்ச்சியாக ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, அதாவது மூணு மாதம் நாலு மாதம் தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட்லேயே இருக்கிறவங்களுக்கு இயற்கையாக கருமுட்டை வளர்றதோ அல்லது இயற்கையாக எண்டோமெட்ரியல் லைனிங் வளர்றதோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டாப் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க, கண்டினியூஸாக ஒரு மூணு மாதம் எடுத்துட்டீங்க, நாலு மாதம் எடுத்துட்டீங்க அப்படின்னா நடுவில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வந்து பிரேக் எடுத்துக்கோங்க. உங்களுடைய டாக்டர் அனு டாக்டரோட அனுமதியும் வந்து வாங்கிக்கோங்க. இந்த பிரேக் எடுக்கிறதுனால உங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்கும். அதே போல் தொடர்ச்சியாக ஹார்மோனல் ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்கிறது அந்த அந்த அளவுக்கு வந்து நன்மையை வந்து நமக்கு வந்து கொடுக்காது. கொஞ்சம் பிரேக் விட்டுட்டு எடுத்துக்கிறது தான் நல்லது. கண்டிப்பாக அந்த பிரேக் விடக்கூடிய அந்த ஓரிரு மாதங்களில் இயற்கையாக karbam தரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நமக்கு நிறையவே இருக்குது. நிறைய தோழிகள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நான் ப்ரெக்னென்ட் ஆகலை, ட்ரீட்மெண்ட்டை ஒரு மூணு மாதம் ஸ்டாப் பண்ணலாம், ஸ்டாப் பண்ணும்பொழுது எனக்கு வந்து baby conceive ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோழிகள் சொல்லியிருந் சொல்லியிருந்திருக்காங்க கமெண்ட்டில் கூட. ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுடைய எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நல்லா வளரும். அதே போல் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் ரொம்ப டேமேஜ் ஆகும். அதே போல் சின்ன வயசில் உங்களுக்கு டிபி அஃபெக்ட் ஆகிருக்கு, அது வந்து கருப்பையில் இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியல் லைனிங்கை வந்து லைட்டாக பாதிச்சிருக்கு அப்படின்னாலும் நமக்கு எண்டோமெட்ரியல் லைனிங் வளராது. ஸோ அதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.